கூடி வாழும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கு செந்தமிழன் விக்ரமனின் அன்பும் வணக்கம். முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவர் சொன்னது விஜய் அல்ல, உங்களை. இதனாலதான் அந்த கட்சிக்கும் கெட்ட பேரு, அவருக்கும் கெட்ட பேரு. முதல்ல கோஷம் போடுறது நிப்பாட்டு. எங்க அண்ணன் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? உங்க கொள்கை என்ன? உங்க கோட்பாடு என்ன? ஏதாவது தெரியுமா? யாரை கேட்டாலும் டிவிக்கே, யாரை கேட்டாலும் விஜய் இல்ல தளபதி, இது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுமா? அவர் கேட்டது உங்களை கொள்கையும் கோட்பாடும் தெரிஞ்சுக்க சொல்லி தான் அவர் கேட்டார். உங்களை அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கோஷம் போடுங்க. அரசியல்ல மிக மிக முக்கியமானது ஒழுக்கம். ஒழுக்கம் உங்கள்கிட்ட இருக்கா இருக்கான்னு நான் கேட்கிறேன். உங்களை எவன்டா மரத்துல ஏற சொன்னா? மரத்துக்கு உங்களுக்கு என்னடா சம்பந்தம்? மாநாட்டுக்கு வந்தீங்களா, மரம் ஏற வந்தீங்களா? சொல்லு. எதுக்காக மரத்துல ஏறணும்? அப்புறம் அணில் குஞ்சுன்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க? வாழ்க ஒழ்க என்று கோஷம் போடுவதை விட்டுவிட்டு முதல்ல போய் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கட்சியின் நிலைப்பாடு என்னன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு யாரிடமும் தயங்கி நிற்காமல் பதிலை சரியாக சொல்லி வெற்றி பெறுங்கள். கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலில் நமக்கான குற்றத்தை சரி செய்துவிட்டு பிறரை குற்றம் சாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.